வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நாய் கடுகு நாய் வேலைன்னு சொல்லக்கூடிய செடி தாங்க. நம்ம ஊருக்கு வந்திருக்கிறோம். ஊருக்கு போனோடனே இந்த தோட்டத்தை பார்த்தோன்னே எனக்கு வந்து இதோட வீடியோ போட்டணும். அப்படியே பார்த்தோன்னே இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதோட பேர் வந்து நாய்க்கடுகு நாய் வேலைன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு தெரியாது. இதோட பயன் பார்த்து இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சளாட்டம் பூ பூக்கும். இதோட இலை வந்து மூணு இதழாக பிரிஞ்சு இருக்குங்க பாருங்கள். ஆனால் நம்ம தோட்டத்தில் பாருங்கள், நம்ம ஊருக்கு வந்தோடனே தோட்டத்தில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். இது கூடவே பார்த்தீங்கன்னா நம்ம தொய்யாங்கீரைங்க, தொய்யாங்கீரை இருக்குது, நிறைய பூச்சி வச்சுருக்குது. இது கொஞ்ச நாளைக்கு முன்னே வந்திருந்தீங்கன்னா நான் எலசா கீரை பறித்து கடைஞ்சிட்டு இருப்பேன். இதோட நன்மையும் நிறைய இருக்குதுங்க. இந்த நாய்க்கடுகு பார்த்திங்கன்னா கீரையாக கடைஞ்சி சாப்பிட்லாங்க. மருத்துவம் வந்து நிறைய பயன்படுத்துகிறாங்க வாய்வு தொல்லைக்கு, அப்புறம் பூச்சிகளோட வயிற்றுல தங்கக்கூடிய பூச்சி அழிக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க இந்த நாய்க்கடுகு. ஆனால் இங்கே பாருங்கள், கிராமத்தில் எவ்வளோ பாருங்கள், மல் இதில் மல்லாட்டை தாங்க போட்டிருக்காங்க கடலை. ஆனால் எவ்வளோ பாருங்கள், இதில் கடலை செடியே காணோம். ஆனால் வெறும் நாய்க்கடுகு செடி தான் இருக்குது. எனக்கு பார்த்தோன்னே இந்த கீரையை கண்டிப்பாக எடுத்துன்னு போய் நான் வந்து துவையல் அரைப்பேங்க. கண என்னது கலவைக்கீரையில் போட்டு செஞ்சு எங்கள் ஆயா எனக்கு தருவாங்க இந்த கீரை. தனியாக இப்போ வந்து இப்போ இருக்க டென்ஷன் நான் இது வந்து துவையல் பண்ணி சாப்பிடுவேங்க. இது வந்து நம்ம வீட்டுக்கு பறிச்சுன்னு போக போகிறோங்க. இந்த கடுகை அவ்வளோ நிறைய இருக்குது. இதோட பயன் வந்து இன்னும் நிறைய பயன் சொல்லலாம். ஆனால் எனக்கு வந்து உண்மையிலே எனக்கு தெரிஞ்சது இது மட்டும்தான் தெரியும். வயிற்றுல இருக்க பூச்சிங்களை அழுகக்கூடிய நாக்கு பூச்சியாக இருக்கட்டும், சிறு பூச்சியாக இருக்கட்டும், நம்ம குழந்தைங்களுக்கு கூட சரிங்க அவ்வளோ இறந்துடும். இதை காய வச்சு பொடி பண்ணி கூட சாப்பிடுவாங்க. நான் வந்து இப்போ வீட்டுக்கு பறிக்க போகிறேங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த தோட்டத்தில் நம்மளுக்கு இந்த சொடக்கு தக்காளி கிடச்சிருக்குதுங்க. சொடக்கு தக்காளி இதெல்லாம் நான் வந்து சின்ன வயசில் பசங்க கூட ஸ்கூல் படிக்கும் போதே கரும்பு தோட்டத்தில் நிறைய பெரிப்போங்க. நிறைய மடி மடியாக பறிச்சுன்னு போவோம், பட்டாசு வெடிப்போம், எல்லாம் பண்ணுவோங்க இந்த இந்த செடியை வச்சுக்கின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்குங்காய் செடி தாங்க. சுக்குங்காய் பேர் பார்த்துருப்பீங்கன்னு தெரியாது. இங்கே பாருங்கள், ஒரே இடத்துல இங்கே கீரை நிறைய இருக்குது. இதுவும் கீரை தாங்க. இதுவும் கீரை தான், சாட்டின கீரைன்னு சொல்லுவாங்க இந்த கீரை. சாட்டின கீரையா? ஐயோ எனக்கே மறந்துட்டேங்க கீரை பேரே, ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுல்ல நம்ம. அப்படியே இங்கே பாருங்கள், இது குப்பைக்கீரை தாங்க. குப்பைக்கீரை இந்த விதை வந்து அப்படியே இது கொல்லியில் போட்டு விளைஞ்சிடும் அது. இந்த சுக்குங்காய் செடி பார்த்து கூட ரொம்ப நாள் ஆகுதுங்க.
இந்தோட இந்த பழம் பழத்தை நாங்கள் அவ்வளோ சாப்பிடுவோங்க. இது பில்லாக இருக்கும் போதே இதுவும் எங்களுக்கு பிடிச்ச ஒன்று. இதெல்லாம் ரொம்ப நாள் ஆச்சு, பழம் இருக்குதா என்னன்னு தெரில. பொரியல் பண்ணி சாப்பிடுவோங்க நாங்கள். இதோட காய் பழம் பழமாக பறித்து சாப்பிடுவோம். கொடி எங்கே இருக்குதுன்னு தெரில. நம்ம இது இன்னைக்கு சுக்கங்காயம் பறிக்கிறோங்க. எனக்கு இந்த சொடக்கு தக்காளி ரொம்ப ஒரு ஈர்ப்பு. பட்டாசு வெடிப்புங்க, சீ சின்ன இப்படி வெடிப்பு பட்டாசு பெரு பெரிச்சு பெரிச்சு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பசங்க கூட போட்டி போட்டுன்னு மடியில் டின்னு போட்டி போட்டு அவன் நெத்தியில் நான் வெடிப்பேன், என் நெத்தியில் அவன் வெடிப்பான். அப்படி பண்ணுவோங்க. ரொம்ப பிடிச்சிருக்குது இன்றைக்கி, ஹாப்பினஸ்ஸாக இருக்குது கொல்லைக்கு வந்தோடனே. அவங்க பாருங்கள் வேர்வையில் எப்படி ஊற்றி இருக்குது பாருங்கள் வேர்வை. வெயிலில் நம்ம வீட்டில் பெங்களூரில் வீட்டில் உட்காந்துன்னு இருக்கிறோம்ல, அங்கேயும் தான் உழைக்கிறோம். கொஞ்சம் தோட்டம், இங்கே வெயில் பாருங்கள். ஆமாம், அங்கே பெங்களூர் வந்து ரொம்ப கூலிங் இதுவா வேர்வையே சரியாக வராது. இங்கே பாருங்கள் ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுதுங்க. மேக்கப்லாம் கலைஞ்சிருது. அதை விடுங்க, மேக்கப் போனால் போகுது, நம்மளுக்கு இதுதாங்க பெருசு. இந்த கீரை கூட அம் ஆயா என்ன பண்ணுவாங்க, கலவை கீரையெல்லாம் கடைஞ்சி கொடுப்பாங்க. இந்த பழம் வந்து பறித்து சாப்பிடுவோம் நாங்கள். ம் பிடிக்கும் ரொம்ப. உங்கள் ஊரில் இதோட பேர் என்னன்னு சொ தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குதுங்க இந்த கடுகு செடி. நாய் நாய் வேலைன்னு இது எங்கள் வீட்டு தோட்டத்தில் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஊரில் எங்கள் ஊருக்கு வாங்க. இதோட மருத்துவம் உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன், உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். Okay, bye.